இந்த வின்டர் சீசனில் நிறைய டிசீசஸ் வந்து ஒரு பிரச்சனை, நிறைய பேர் வந்து அதிகமாக கவலைப்பட அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை. ஸோ அந்த முடி கொட்டுற பிரச்சனை மற்ற சீசன்ஸ் கம்பேர் பண்ணுற நேரத்தில் இந்த வின்டரில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வணக்கம் மக்களே, வின்டர் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். இந்த வின்டர் சீசனில் நிறைய டிசீசஸ் வந்து வந்து போகும். அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, நிறைய பேர் வந்து அதிகமாக கவலைப்பட வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முடி கொட்டுற பிரச்சனை. ஸோ அந்த முடி கொட்டுற பிரச்சனை மற்ற சீசன்ஸ் கம்பேர் பண்ணுற நேரத்தில் இந்த வின்டரில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வரதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன அண்ட் இது வரதுனால என்னென்ன அறிகுறிகள் முன்னாலே நமக்கு வந்து வரும், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வின்டர் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே தோல்லெல்லாம் சுருக்கம் வர மாதிரி வரும். அப்புறமா வந்து தோள்களில் இச்சிங் வர மாதிரி வரும். அப்புறம் வந்து ஒயிட் கலரில் பேச்சஸ் பேச்சஸாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயில் அப்ளை பண்ணுவாங்க. கைகளில் கால்கள்லாம் ஆயில் அப்ளை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உதட்டில் வந்து வெடிப்பு வரும். ஸோ அந்த உதட்டில் வெடிப்பு வரவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, லிப் பாம் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா வெண்ணெய் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காலை கைகள்லேயும் கால்கள்லேயும் உதட்டுலேயும் வரதை மட்டும் நம்ம வந்து கேர் பண்ணி என்ன பண்ணுவோம், ஆயில் அப்ளை பண்ணுவோம். பட் ஒரு இடத்த எங்கே மறந்துடுவோம் அப்படின்னா நம்மளோட முடிகளையும் முடிகளோட ரூட்டையும் வந்து மறந்துடுவோம். அதாவது தலைக்கு வந்து ஆயில் வைக்கிறதே வந்து இந்த சீசனில் வந்து மறந்துடுவோம். ஏன் அப்படின்னா இந்த கோல்டு சீசனில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பயம் என்ன அப்படின்னா தலைக்கு குளித்தா கூட கோல்டு ப்ராப்ளம் வந்துருமோ இல்லை காஃப் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படிங்கிற பிரச்சனை வந்து அந்த பயம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால என்ன பண்ண மாட்டாங்க, ஸோ ஹெட் பாத் எடுக்கிறதுக்கு கூட கோல்டு வாட்டர் எடுக்க மாட்டாங்க, ஹாட் வாட்டர் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த ஹாட் வாட்டர் ரெகுலராக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட அந்த வேர்கள், அதாவது முடிகளோட அந்த ரூட் வந்து நல்லாவே வந்து என்ன ஆகும் அப்படின்னா வீக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி வீக் ஆகுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஈஸியாக உடஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லை, காமனாக இந்த வின்டர் சீசனில் முடி கட்டுறதுக்கான முக்கியமான ஒரு காஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த வின்டர் சீசனில் எப்படி இருக்குன்னா நம்மளோட என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ அந்த மாய்ஸ்ட் ஏர் வந்து சுத்தமாக இருக்காது, ரொம்ப ட்ரையான ஏர் வந்து இருக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய மாய்ஸ்ட் இதை வந்து கம்மி பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாய்ஸ்சரைசிங் வந்து கம்மி ஆகுறதுனால என்ன ஆகும், நம்மளோட ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி ட்ரை ஆகுறதுனால என்னென்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு வந்து டேண்ட்ரஃப் வரும், இன்னும் சில பேருக்கு வந்து ஹேர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்கும், இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த முடியே வந்து சும்மா உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இந்த வின்டரில் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா டீஹைட்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு முக்கியமான ஒரு இது என்னன்னு பார்த்தோம்னா நம்ம மக்கள் நார்மலாகவே வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்க, தாகம் வந்தால் மட்டும்தான் தண்ணி குடிப்பாங்க. வின்டர் சீசனில் தாகமே இருக்காது, அதனால தண்ணியை வந்து தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனைனால என்ன ஆகும்னா டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வந்து அதிகமாகும், நம்மளோட பாடி வந்து ஃபுல்லாகவே வறண்டு போயிடும். ஸோ இந்த வறண்டு போகிறதுனால இந்த வறட்சியினால் என்ன ஆகுது அப்படின்னா கைகளில், கால்களில், தோள்கள்லாம் வந்து அந்த ஒயிட் கலரில் வந்து ஒரு செதில் மாதிரியான இது வந்து வரது வருது. அதுக்கப்புறமா அதே செதில்கள் தான் தலையில் வருது, அதுதான் டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே வறட்சியால் வரக்கூடியது தான். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நாம் எதை சொல்லலாம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு விளைநிலம் இருக்குது. ஸோ அந்த விளைநிலத்தில் வந்து தண்ணி இல்லாமல் வறண்டு போகக்கூடிய நேரத்தில் நம்மளுக்கு தெரியும், அது பார்க்குறதுக்கு அப்படியே வறண்டு என்ன ஆகும், வெடிப்பு வர ஆரம்பிக்கும், அப்படி தானே? அதே மாதிரி தான் நம்மளோட பாடியிலையும் எப்போ வந்து அதிகப்படியான வறட்சி வருதோ அந்த வறட்சி வரக்கூடிய நேரத்தில் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி வெடிக்கிற நேரத்தில் சில பேருக்கு வந்து கை கால்கள்லாம் வந்து பாம்பு தோல் மாதிரியெல்லாம் வரும். அதெல்லாம் அதிகப்படியான வறட்சி, அதாவது ட்ரைனஸ், எக்ஸஸான பாடி ஹீட் ஆகுறது. ஸோ அந்த ஹீட்டை நாம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா எல்லாமே நார்மலாக ஆரம்பிச்சிரும். ஸோ இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. பண்ணோம் அப்படின்னா இந்த வின்டர் சீசனில் நிறைய தண்ணி குடிக்கணும். யூரினேஷன் வருதா, வந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, அந்த யூரின் யூரினேஷன் ஆகுறது கூட ஒரு எலிமினேஷன் தான். ஸோ அது தேவையில்லாத டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து வெளியே போயிடும், வாஷ் அவுட் ஆகி வெளியே போயிடும். ஸோ அது போகட்டும், நோ ப்ராப்ளம். ஆனால் நிறைய தண்ணி குடிக்கிறது மூலமாக நாம் நம்மளை வந்து ரீஹைட்ரேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்போது நம்ம இது என்ன ஆகாது, உடல் முழுவதும் இருக்கக்கூடிய வறட்சி வந்து கம்மியாகும். ஸோ இதையும் தாண்டி தலைக்கு வந்து இந்த ஹேர் ஃபாலை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டாவதாக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆயில் வந்து நம்ம வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த வின்டர் சீசன் ஃபுல்லாகவே நாம் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கோகோனட் ஆயில் வந்து எடுத்துக்கணும். அதில் fifty M L aloe vera gel வந்து போட்டு அந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ எண்ணெய் காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஆற வச்சிடணும். ஸோ ஆற வச்சதுக்கு அப்புறமா அதில் விட்டமின் இ கேப்சூல் கொஞ்சமாக வந்து கேப்சூலாக இருந்தால் கேப்சூல், அப்படி இல்லைன்னா ஆயில். ஸோ ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணி அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதில் வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வெட்டி வேர் வந்து கொஞ்சமாக போட்டு அதை அப்படியே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் அதை வந்து அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இதை ரெகுலராக வந்து வாரத்தில் மூணு நாள் வந்து கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டு தலையில் ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிட்டு வரணும். இப்படி பண்ணிட்டு வர நேரத்தில் என்ன ஆகாதுன்னா நம்மளோட ஹேரோட ரூட்ஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரை ஆகாது, டேண்ட்ரஃபை வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ இதை ரெகுலராக பண்ணுறதுனால நம்மளோட அந்த ஹேர் ஃபாலை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுறதுனால வந்து பார்க்குறதுக்கு வந்து தலையில் வந்து அந்த மாய்ஸ்ட் இது வந்து எப்போவுமே இருந்துகிட்ருக்குமா, இல்லை எண்ணெயோட அந்த வழுப்பு வழுவழுப்பு தன்மை வந்து இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். ஸோ இந்த தேங்காய் எண்ணெயில் நாம் வந்து ஃபிஃப்டி எம்எல் வந்து என்ன சேர்க்குறோம், ஆலோவேரா ஜெல் வந்து சேர்க்குறதுனால எண்ணெயோட பிசுபிசுப்பு தன்மை வந்து கம்மியாகும். பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட சீரம் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சீரம் மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் ஆயில் வச்ச மாதிரி வந்து தெரியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வின்டர் சீசனில் ட்ரைனஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாகவே அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இதை நாம் ரெகுலராக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா வின்டரில் வரக்கூடிய இந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளத்தையும் டேண்ட்ரஃப் ப்ராப்ளத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்.